வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். முக்கடல் காற்று பற்றிய அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பத்து செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றைக்கு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைய இருக்கிறது. அதாவது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைய இருக்கிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதிகளிலே, அதாவது கரையோரத்தை ஒட்டிய கடற்பகுதியில காற்றின் வேகம் கண்டிப்பாக கூடும். தயவு செய்து இன்று முதல் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். இந்த அதிகாலை நேரத்தில் யாரேனும் கடலுக்குள் இறங்கி இருந்தாலும் உடனடியாக கரை திரும்ப சொல்லி கடலிலே பாதுகாப்பாக கட்டி வைத்து விடுங்கள். பெரிய அளவிலே ஒரு புயலாக இல்லாவிட்டாலும் அச்சுறுத்தும் காற்று கடல் கரையை ஒட்டிய கடற்பகுதியில கரையை ஒட்டிய கடற்பகுதியில சுமார் நாற்பத்தைந்து முதல் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றாக கரையில் அல்ல, கரையை ஒட்டிய கடற்பகுதியில இருக்கும். இதன் காரணமாக தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த கரையோர பகுதிகளிலையும் ஒட்டுமொத்த அதாவது பாக் ஜலசந்தி, மன்னார் வளைகுடா உட்பட தமிழ்நாட்டின் வடகடலோர பகுதி உட்பட, வடகடலோரத்தில் தான் முதல்ல இப்போ இன்றைக்கு இப்பொழுதைக்கு தீவிரமாக இருக்கும் கொஞ்சம் காற்று. கரையில் அல்ல, கடலில் மீனவர்களுக்கான எச்சரிக்கை இது. இது நாளை, அதாவது புதன்கிழமை கரையோரத்தை ஒட்டிய கடற்பகுதியில் சுமார் ஒரு எழுபது எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றாக கூட விட்டு விட்டு இருக்கலாம். அதாவது ராமநாதபுரம் முதல் திருவள்ளூர் வரை கடலோர பகுதிகளில், கரையை ஒட்டிய பகுதிகளில், கடற்பகுதிகளில் எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றாக கூட இருக்கலாம். அதன் காரணமாக தயவு செய்து கடலுக்குள் மீன்பிடிக்க இறங்க வேண்டாம். கடல் கடுமையாக சீற்றத்துடன் இருக்கும் என்பதனால, கரையை தொட்டதும் தான் இந்த நிகழ்வு தீவிரமடையும் என்பதனால, திடீர் அச்சுறுத்தும் காற்றை கொடுக்கும் என்பதனால, திடீர் கடல் சீற்றத்தை கொடுக்கும் என்பதனால கண்டிப்பாக கடலுக்குள் இறங்க வேண்டாம். இப்பொழுதே முன்னெச்சரிக்கையுடன் பாதுகாப்பாக கட்டி வைத்துவிட்டு கரையில் இருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாளை பதினோராம் தேதி வடகடலோரம் வலுவாக இருக்கும் அதே காற்று தென்கடலோரம், டெல்டா கடலோரமும் தீவிரமடையும் நாளையும் நாளை மறுநாளும். ஆகவே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி தரையில் பெரிய காற்றை கொடுக்காமல் சும்மா ஒரு சாதாரண ஒரு இலைகள் அசையும், மரங்கள் லேசாக அசையும் காற்றை மட்டும் கொடுத்துவிட்டு நிறைய மழைப்பொழிவை தமிழ்நாட்டின் கரைப்பகுதிகளுக்கு தரைப்பகுதிகளுக்கு கொடுத்துவிட்டு அரபிக்கடல் நோக்கி வரக்கூடிய பதினைந்தாம் தேதி செல்லும். இது அரபிக்கடல் சென்றதும் அரபிக்கடல் மீனவர்களுக்கு சற்று அச்சுறுத்தும் காற்றை கொடுக்கலாம். ஆகையின் காரணமாக தயவு செய்து அரபிக்கடல் மீனவர்கள் பதினான்காம் தேதி விழிப்புடன் இருக்க வேண்டும். அரபிக்கடலோர பகுதிகளில் பதினான்காம் தேதி வந்து அரபிக்கடலில் இறங்கும் என்பதனால கண்டிப்பாக பதிமூன்றாம் தேதியே இறங்கலாம். பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகளில் அரை அரபிக்கடலை இறங்கி லட்சத்தீவு வடக்கு பகுதி, அதாவது கவரத்தி லட்சத்தீவு பகுதிகளில் கொஞ்சம் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால அரபிக்கடல் மீனவர்கள் அடுத்த கட்ட முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஆக தமிழ்நாட்டின் கரையை நெருங்குவது பதினொன்றாம் தேதி. இன்றைக்கே காற்று கூடுதலாக இருக்கும் கடற்பகுதியில். நாளை பதினோராம் தேதி நெருங்கும் பொழுது எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று கரையை ஒட்டிய கடற்பகுதியில் இருக்கும். இது கரையில் பெருசாக இருக்காது, ஆனால் மழைப்பொழிவு நிறைய கொடுத்து கொண்டு பதிமூன்றாம் தேதி தரையேறி பதினான்காம் தேதி அரபிக்கடலை இறங்கும். பதினான்காம் தேதி அரபிக்கடலை இறங்கும் முன்பே அரபிக்கடல் கொஞ்சம் சீற்றமாக இருக்கும். பதினான்கு பதினைந்து தேதிகளில் அரபிக்கடலை இறங்கி லட்சத்தீவு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும். இப்படி அடுத்த நிகழ்வும் வரப்போகிறது. இதே சென்டர் தான், இதே பொசிஷன் தான், இதே குணாதிசயம் தான், இதே வழித்தடம் தான் எல்லாமே. அதுவும் வரக்கூடிய பதினாறாம் தேதி தொட்டு இருபதாம் தேதி வரை நகர இருக்கிறது. ஆகவே இந்த மாத இறுதி வரை அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது என்பதை மனதில் கொண்டு இந்த மாத இறுதி வரை கடலுக்குள் இறங்காமல் இருப்பது நல்லது. இடையில ஒரு நாள் பதினைந்தாம் தேதி இடைவெளி கிடைத்தாலும் அது ஆழ்கடலுக்கு போகாமல் கரையை ஒட்டி மீன் பிடிக்கலாம். ஆனால் டெம்பரவரியா தான், ஒரு ஆறு அல்லது பத்து மணி நேரம் தான் மீன் பிடிக்க முடியும் பதினைந்தாம் தேதி. ஆனால் அரபிக்கடலில் பதினைந்தாம் தேதி மீன் பிடிக்க முடியாது. நிகழ்வு பதினைந்தாம் தேதி அரபிக்கடலுக்கு போயிடும், அரபிக்கடல் மீன் பிடிக்க முடியாது. வங்கக்கடலில் பதினைந்தாம் தேதி ஒரு நாள் மட்டும் கரையோரத்தில் மீன் பிடிக்கலாம், அது வேண்டாம். ஆனால் பதினாறுலேருந்து இருபதாம் தேதி அடுத்த நிகழ்வு, மீண்டும் இருபத்தி ஓராம் தேதி கரையை ஒட்டி மீன் பிடிக்கலாம். அடுத்த நிகழ்வு ஆழ்கடலில் தீவிரமடைந்து தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும், இலங்கை கரையை நெருங்கும் என்பதனால சற்று வானிலை எச்சரிக்கையுடன் இணைந்திருந்து தொடர்ந்து கண்காணித்து முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். வரக்கூடிய இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி இடைப்பட்ட நாட்களிலே வரக்கூடிய நிகழ்வு வலுவானது வலுவானது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே கடலுக்குள் இன்று முதல் தயவு செய்து இறங்க வேண்டாம். கரையிலே பாதுகாப்பாக கட்டி வைத்துவிட்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்தே இருங்கள். அடுத்தது இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் புதிதாக உருவாகியிருக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கைக்கு இன்றைக்கு மதியமே மழை தொடுக்க இருக்கிறது. மாலை இலங்கையில மழை தொடங்கிடும். அம்பாறை, கல்முனை மற்றும் சீனிவாசபுரம், திரிகோணமலை, முல்லைத்தீவு போன்ற பகுதிகளுக்கு இன்று பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலையிலிருந்து மழைப்பொழிவு தொடங்கும். வடகிழக்கு காற்றுடன், வடகிழக்கிலிருந்து வலுவான காற்றுடன் மழைப்பொழிவை வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு இன்றைக்கே மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த நிகழ்வு தமிழ்நாட்டின் கரைக்கு நாளை மழைப்பொழிவை தொடுக்கும். அதே வேளையில இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு சற்று அச்சுறுத்தும் மழையையும் காற்றுடன் மழைப்பொழிவையும் கொடுக்கும். ஏற்கனவே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கூடிய இலங்கை மக்களுக்கு அடுத்தடுத்த நான்கு நிகழ்வுகள் இலங்கை ஒட்டி வரும் என்பதனால தொடர்ந்து நீங்கள் முன்னெச்சரிக்கையில் இடுப்பு முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறீர்கள் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே வட இலங்கை மற்றும் கிழக்கு இலங்கை, வடக்கு கிழக்கு மாகாணங்கள் குறிப்பாக, அதாவது முல்லைத்தீவு, திரிகோணமலை, முதல்ல இன்றைக்கு மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா திரிகோணமலை, அதாவது கல்முனையிலிருந்து, பாட்டிகோலாவிலிருந்து, அம்பாறையிலிருந்து மழைப்பொழிவு தொடக்கம். ஆனால் மழைப்பொழிவோட தீவிரம் திரிகோணமலைக்கு வடக்கே முல்லைத்தீவு, அதாவது ஜாஃப்னா, அதாவது யாழ்ப்பாணம், காங்கேசன் துறை போன்ற தலைமன்னார், வவுனியா, அனுராதபுரம் இந்த பகுதிகளில், சுற்றுவட்டார பகுதிகளில் தான் அதிகமான மழைப்பொழிவு இருக்கும். குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தமிழர் வாழக்கூடிய பகுதிகளில் தான் நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது. தமிழ்நாட்டிற்கு கூட பெரிய காற்று அச்சுறுத்தல் இருக்காது. ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் காற்றுடன் கனமழை வாய்ப்பு தெரிகிறது இலங்கைக்கு. இந்த நிகழ்வால் மழைப்பொழிவு என்பது வரக்கூடிய பனிரெண்டாம் தேதி வரை கண்டிப்பாக இருக்கும். பதிமூன்றாம் தேதி தீவிரம் குறைந்து அந்த நிகழ்வு தமிழ்நாட்டின் வழியாக அரபிக்கடலுக்கு போனாலும் கிழக்கு காற்று வந்து தொடர்ந்து மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். இலங்கையின் தீவிர மழைப்பொழிவு என்பது பதினொன்று பனிரெண்டு இன்றைக்கு தொடக்கம். பதினொன்று பனிரெண்டு இரண்டு நாட்களும் இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தமிழர் பகுதிகளிலே கன மிக கனமழை பொழிவு காற்றுடன் கொடுக்கும் என்பதை அறிவிக்கிறேன். தயவு செய்து முன்னெச்சரிக்கையுடன் எடுக்க வேண்டும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். வட இலங்கை, வடக்கு கிழக்கு மாகாணங்கள். இதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய நிகழ்வும் வட இலங்கை மற்றும் தமிழ்நாடு வழியாகத்தான் பயணிக்கும் என்பதனால அந்த நிகழ்வு வரக்கூடிய பதினைந்தாம் தேதி இலங்கை, பதினாறாம் தேதி இலங்கை கண்டிப்பாக மழைக்கு தொடக்கிறோம். பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளிலே அதுவும் இலங்கைக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் என்று தெரிகிறது. இதற்கு அடுத்தபடியாக வருவது காற்றுடன் மழைப்பொழிவு இலங்கைக்கும் தமிழ்நாட்டுக்கும் இருக்கிறது. அது காற்று கரை கடக்கும் இடம் ஆய்வில் இருக்கிறது. இருந்தாலும் தாமதமடையும் என்பதன் காரணமாக தீவிரமடையும் என்பது உறுதியாகிறது. தீ தாமதமடைந்து தீவிரமடைந்து இலங்கை, வட இலங்கை அல்லது பாக் ஜலசந்தி அல்லது தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இம்மாத இருபதாம் தேதிக்கு மேல் மேலும் இரண்டு நிகழ்வுகள் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து தொடர்ந்து இலங்கை தமிழ் மக்கள் குறிப்பாக முன்னெச்சரிக்கையுடன் இருந்து ஒட்டுமொத்த இலங்கைக்குமே மழை உண்டு. குறிப்பாக பாதிக்கும் மழைப்பொழிவு இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு தெரிகிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.